அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, அன்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இன்று எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க கணவான்களே, பெரியோர்களே, பொதுவாக நம்மை படைத்த இறைவன் யார்? இவ்வளவு அழகாக, இவ்வளவு அற்புதத்தோடு, இவ்வளவு சௌரியங்களாக சௌரியங்களோடு படைத்த இறைவன் யார்? இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் யார் அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்வதில் தான் மனித படைப்பின் நோக்கமே அடங்கியிருக்கின்றது. ஏன்னு சொன்னால் இவ்வளவு நுட்பங்கள் இந்த உலகத்தை ஆய்வு செய்து பார்த்தால் அது பிரபஞ்சத்திலையும் பிரபஞ்சத்திற்கு உட்பட்ட அந்த ஒவ்வொரு படைப்புகள்லையும் நமக்குள்ளாகவும் இவ்வளவு அற்புதமாக படைக்க படைத்த இறைவன் யார்? அவன் எவ்வளவு பெரிய அற்புதமானவன், எவ்வளவு ஞானமுள்ளவன். அப்படிப்பட்ட இறைவனை அறிகிற அந்த விஷயத்தெல்லாம் மனிதன் அதிகமான முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட இறைவனை அறிந்து கொள்வ அறிந்து கொள்ளக்கூடிய பாதையில் தான் மனிதன் உலகத்திலே நடைபெற வேண்டும். ஆனால் மனிதன் இந்த உலகத்தில் பார்க்குறோம், தன்னுடைய பசியை போக்குறது, தன்னுடைய தேவையை பூர்த்தி செய் பூர்த்தி செய்வதிலே தன் வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கிறான். சம்பாதிப்பதும், உலகத்திலே சாப்பிடுவதும், பெரிய பெரிய கட்டடங்களை கட்டுவதும், இந்த உலகத்திலே சௌரியங்களை ஏற்படுத்தி கொண்டு இந்த உலகத்திலே தன்னுடைய மன இச்சையை பூர்த்தி செய்து கொள்வதுதான் தன் வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆனால் மனித படைப்புடைய நோக்கமே என்னன்னா, தன்னை படைத்த இறைவனை அறிந்து கொள்வதுதான் மனித படைப்பின் நோக்கம் சொல்லி இஸ்லாம் தெளிவாக சொல்கின்றது. வமா ஹலகத்துல் ஜின்னவல் இன்சா இல்லா லியஅபுதூன். மனித ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் இந்த உலகத்திலே படைத்ததே அல்லாவை வணங்குவதற்குத்தான், அல்லாவை அறிவதற்குத்தான். நோக்கமே அதான். அப்படிங்கும்போது நம்ம படைத்த இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும். படைத்த இறைவனை இஸ்லாம் வந்து தெல்ல தெளிவாக குர்ஆன் முழுக்க படிச்சேன்னு சொன்னா ஒரே ஒரு இறைவன் தான் அப்படிங்கக்கூடிய அந்த ஏகத்துவத்தை குர்ஆன் முழுக்க என்ன செய்யணும்னு சொன்னா நமக்கு வந்து அழுத்தம் திருத்தமாக கருத்தை பதிவு செய்கின்றது. குறிப்பாக அல் குர்ஆன்ல நூத்தி பன்னிரெண்டாவது அத்தியாயத்துல சூரத்துல் இஹ்லாஸ்ல குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்னு சொல்லி கடவுளுக்குள்ள அந்த இலக்கணத்தை வரையறை தெளிவாக பதிவு செய்கின்றது. அப்ப நம்ம முந்தைய காணொலியில பார்த்தோம், இறைவன் ஒருவனே அப்படிங்கக்கூடிய அந்த இஸ்லாத்துடைய ஆணித்தரமான அந்த கொள்கை இருக்குது. அந்த கொள்கை பிரகடனம் குர்ஆன் முழுக்க, அதே மாதிரி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுக்க போ போதித்த போதனையும் இறைவன் ஒருவனேங்கக்கூடிய அந்த கொள்கை பிரகடனம் தான். இது ஏதோ முஸ்லீமுக்கு மாத்திரம் சொந்தமான ஒரு கொள்கை இல்லை, அனைத்து மக்களும் இது விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த பரிசுத்த இந்த குர்ஆனை அகில உலக மக்களுடைய நல்ல மக்களுடைய நலவுக்காக வேண்டியும் அவருடைய நல்லுரைக்காக வேண்டியும் இந்த பரிசுத்த குர்ஆனை முழு உலக மனித சமுதாயத்துக்காண்டி இறைவன் இறக்கி வைத்திருக்கின்றான். இந்த இறைவன் ஒருவனே எங்கக்கூடிய அந்த கொள்கை இருக்குது. இது ஏதோ குர்ஆன்ல மட்டுமல்ல, அனைத்து வேதங்கள்லையுமே உள்ளே போய் நம்ம ஆய்வு செஞ்சோம் சொன்னால், யூத மத வேதம், கிறிஸ்துவ மத வேதம், இந்து மத வேதங்களில் பார்த்தீங்கன்னா இறைவன் ஒருவனேங்கக்கூடிய அந்த ஏகத்துவம் தான் அனைத்து வேதங்களையும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால சகோதரர், அதை பற்றி முந்தைய காணொலியில் பார்த்தோம். பொதுவாக அதையெல்லாம் மனிதன் புறந்தள்ளிவிட்டு தன்னை கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய நல்லவர்கள், அதே மாதிரி இந்த உலகத்தில் வாழ்ந்த கொடை வள்ளல்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்த நீதி நீதி வலுவாமல் வாழ்ந்த அந்த மன்னர்கள், இவர்களை அவர்களுடைய காலத்துக்கு பின்னாடி அவர்கள் நினைவு கூறுவதற்காக வேண்டி அவர்களுக்கு சிலையை வடித்து வைத்து நினைவு சின்னமாக வைக்கப்பட்ட சிலைகள் பின்னாடி உள்ள காலங்களில் அதவே மக்கள் ஒரு கடவுளாக நினைச்சு வழிபடக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. இதை வந்து பார்த்தே சொன்னா, அதாவது பரிசுத்த குரான்ல அதாவது நூஹுன்னு சொல்லக்கூடிய ஒரு இறை தூதர், அவர் என்ன செய்யறாரு சொன்னா, அவருடைய மக்கள்கிட்ட போய் ஜனங்கள்கிட்ட போய் பிரச்சாரம் செய்யும் போது அந்த மக்கள் ஐந்து விதமான சிலைகளை வைத்து வழிபட்டதாக குரான் குறிப்பிடுகிறது. வத்து, சுவாவு, யகூச, யவுக்க, நசுர், இந்த மாதிரியான பேர் உள்ள சிலைகளை வைத்து வழிபட்டு கொடுத்தது. அந்த சிலைகள் யாருன்னு சொன்னா அந்த காலத்துல வாழ்ந்த நல்லவர்கள், கொடை வள்ளல்கள், பயணிகளுக்கு பத நிழற்குடை அமைத்து தண்ணீர் வழங்கி தண்ணீர் பந்தல் அமைத்து தண்ணீர் கொடுத்த கொடை வள்ளல்கள். அந்த மாதிரி நல்லவர்கள் நினைவு கூறுவதற்காக வேண்டி வைக்கப்பட்ட சிலைகள் பின்னாடி என்னன்னா அதே சிலைகளை மக்கள் வழிபாட வழிபாடு செய்யக்கூடிய ஒரு ஒரு கடவுளுடைய கடவுளுடைய இடத்துல வச்சு மக்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை விட்டு தவிர்த்து நம்மளை படைத்த இறைவன், நம்மளை தாயின் கருவறையில வச்சு எந்த இறைவன் படைத்தானோ, இந்த அகில உலகத்தையும் எந்த இறைவன் படைத்தானோ, எறும்பிலிருந்து மிகப்பெரிய படைப்பு நீலத்திமிங்கலம் வரை எந்த இறைவன் படைத்தானோ அந்த இறைவனைத்தான் வழிபட வேண்டும்ங்கிற கருத்தை எல்லா இறைத்தூதரும் முன் வச்சாங்க. அதை விட்டு மக்கள் சரி மறுபடியும் பார்க்குறோம், எத்தனையோ மக்கள் நினைச்சாங்க சிலைகளை வைத்து வழிபடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. இந்த சிலை வணக்கத்தை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கின்றது. சிலை வணக்கம் தான் சிருஷ்டி, அதாவது படைப்புகளை வழிபடுறதை விட்டுவிட்டு படைத்தவனை தான் வழிபடணும் அப்படிங்கக்கூடிய கருத்தை இஸ்லாத்துடைய ஆணிவேராக, இஸ்லாத்துடைய ஃபண்டமெண்டலாக இருக்குது. காரணம் என்னன்னா, படைப்புகள் படைப்புகள் தான், படைச்சவன் படைச்சவன் தான், படைச்சவன் தான் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவன். அனைத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மரத்திலிருந்து ஒரு காய்ந்த இலை உதிர்வதாக இருந்தாலும் அதையும் இறைவன் கண்காணிக்கின்றான். ஒரு இருட்டுக்குள்ள வச்சு ஒரு காரியத்தை மனிதர்கள் செய்யறாங்க, அதையும் இறைவன் கண்காணிக்கின்றான். ஒரு ஒரு ரெண்டு பேர் பேசுறாங்க, சத்தமா பேசுறாங்க, சத்தம் இல்லாம குசு குசுன்னு பேசுறாங்க, மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இதுவும் இறைவனுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியும். அப்படிப்பட்ட அறிதலுக்கு சொந்தக்காரன் அவனைத்தான் வழிபட வேண்டும். இந்த உலகத்துல எந்த விதமான ஒரு செவி செவித்திறனும் மறைவான ஞானம் இல்லாத மனிதர்களை வழிபடுறது, படைப்புகளை வழிபடுறது மிகப்பெரிய மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு அறிவீனம், மிகப்பெரிய பலகீனம்.
உதாரணத்துக்கு மனுஷன் சிலைகளை வழிபடுறான், தன் கைகளால் வடித்து வைத்து சிலைகளை வழிபடுறானே, அந்த சிலைகளை வழிபடும் போது என்ன என்ன தெரியுமா அந்த மனுஷன் பார்க்கறான். எனத்தனே மனுஷன் சிலைகளை கடவுள் சொன்னாலும் கூட இவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவு வேலை செய்யும். என்ன வேலை செய்யும்? இது சிலை தான், இது என்ன செய்ய பார்க்காது, இது பேசாது, இது நம்மளை தண்டிக்காது அப்படின்னு சொல்லி இவனுக்குள்ள இருக்கக்கூடிய பகுத்தறிவு இவனுக்குள்ள வேலை செய்து கொண்டே இருக்கும். அது கடவுளாக பக்தியை வெளிப்படுத்தினாலும் கூட இவனுக்கு சொந்த மன இச்சை பீறிட்டு எழும்போது என்ன செய்வான்? தவறு செய்ய துணிஞ்சிருவான். பார்க்குறோமா இல்லையா? சிலைகள் வழிபடக்கூடிய அந்த இடங்கள்ல எத்தனை தவறுகள் நடக்குது. இந்த தவறுகளுக்கு மூல காரணம் என்னன்னு சொன்னா, கடவுளை பற்றியான சரிதான புரிதல் இல்லாம, கடவுளை பற்றியான சரிதான நம்பிக்கை அவர்கள் ஊட்டப்படாம அந்த சிலைகளை பார்க்குறாங்க. சிலைகள் வந்து எதுவுமே பார்க்காது, நம்ம கண்டிக்காது, தண்டிக்காது. அந்த சிலைகளுக்குரியவருக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கும், அதையும் பார்க்குறாங்க. ஒரு சிலையை வடிச்சிருந்தாங்கன்னா அந்த சிலைகளுக்கு பின்னாடி அவர் சம்பந்தப்பட்ட புராணம் ஒன்று இருக்கும், ஒரு கதை ஒன்று இருக்கும், ஒரு வரலாறு ஒன்று இருக்கும், அதை பார்க்குறாங்க. அவர் வாழ்நாள் எப்படியெல்லாம் பலகீனத்தை சந்திச்சிருக்கிறார். சாதாரண பார்க்குறாங்க. ஒரு இயேசு கிறிஸ்து இருக்கிறார், இயேசு கிறிஸ்து வழிபடக்கூடிய கிறிஸ்தவர்கள் பார்க்குறாங்க, இயேசு கிறிஸ்துவ வழிபடுறாங்க. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கைக்கு பின்னாடி அவருடைய சரித்திரம் ஒன்று இருக்குது. அவர் சரித்திரத்தில் அவர் மனிதராக தான் உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு எந்த விதமான இறைவனுக்கு இருக்கிற மாதிரி ஒரு பார்வை திறனோ, ஒரு கேள்வி திறனோ, ஒரு மறைவான ஞானமோ இல்லாத ஒரு சாதாரண மனிதராக தான் உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை வழிபடக்கூடிய அந்த மக்களுடைய உள்ளத்தில் என்ன வரும்னு சொன்னா, அன்பே வடிவான இயேசு கிறிஸ்துவை வழிபடும் போது என்ன வந்துடும்? இவர் அன்பு செலுத்தக்கூடியவர் தான், நாம பாவம் செஞ்சா அவர் தண்டிக்க மாட்டாரு. ஏன்னா அந்த உலகத்துல வாழும்போது பார்க்குறோம், அப்படித்தான் எல்லாத்தையும் மன்னிச்சு மன்னிச்சு வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு சொன்னா, அந்த அந்த பலகீனத்தை பயன்படுத்தி தப்பு செய்ய ஆரம்பிக்கிறான். மனுஷங்களை தவறு செய்யக்கூடிய தூண்டுதல் ஏற்படுது. இன்னொன்று, இவர் மறைவான ஞானம் இவருக்கு இல்லை. ஏன்னா அந்த பைபிளில் பார்க்குறோம், இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து மறைவான ஞானம் இருந்ததாக எங்கேயுமே அவருடைய புதிய ஏற்பாடுடைய அந்த வரலாற்றை பார்க்கும்போது எங்கேயுமே கிடையாது. இதுக்கு ஆதாரமா புதிய ஏற்பாட்டில் மார்க்கு பதிமூணாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல இவருக்கு தனக்கு மறைவான ஞானம் இல்லைங்க இல்லைங்கிறது பகிரங்கமா அவருடைய அப்போஸ்தலருக்கு சொல்றாரு. அப்போஸ்தலர் கேட்குறாங்க, அவருடைய சீடர்கள் கேட்குறாங்க, இயேசுவே, இந்த மாதிரி எங்களுடைய போதகரே, நியாய தீர்ப்பு நாள் எப்பொழுது வரும்? நியாய தீர்ப்பு நாள் இந்த உலகத்துடைய முடிவு நாள் எப்பொழுது வரும்? எப்பொழுது தேவன் மனிதருக்கு நியாயம் தீர்ப்பார்? அந்த நாள் எப்பொழுது வரும் சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்லணும்? நாளை சொல்லணும். ஒரு கடவுளா இருந்தா மறைவான ஞானத்துல இந்த நாள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுக்கு என்ன பதில் சொல்றாரு பாருங்க. அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர ஒருவனும் அறியான், பரலோகத்தில் இருக்கக்கூடிய தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியாருங்கிறார். அந்த நாளை பத்தி எனக்கு தெரியாது, பரலோகத்தில் இருக்க தூதருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. பிதா ஒருவருக்கு மாத்திரம்தான் அந்த நாளை பத்தியான அந்த அந்த அறிவு இருக்குது, அவருக்கு தான் தெரியும் சொல்லி அவர் இந்த இடத்துல என்ன செய்யறாரு? பகிரங்கம் ஒத்துக்கிறார். எனக்கு அப்படிப்பட்ட ஞானமெல்லாம் எனக்கு கிடையாது, பின்னாடி வரக்கூடிய ஒரு நாளை பத்தி நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லி பகிரங்கமா சொல்லிக்கிறார். அப்படி மறைவான ஞானம் இல்லைங்கிறார். அடுத்த ஒரு சந்தர்ப்பத்துல சீடர்கள்லாம் அப்போஸ்தலர்லாம் இருக்காங்க. அந்த சீடர்கள்லாம் கேட்குறாங்க, இயேசுவே, நாங்கெல்லாம் பயங்கரமான தியாகம் பண்ணி எங்கள் குடும்பத்தெல்லாம் தியாகம் பண்ணி ப சொத்து சொத்தெல்லாம் தியாகம் பண்ணி உன்னை பின்பற்றி வந்துட்டோம், எங்களுக்கு மறுஜென்ம காலத்தில் என்ன கிடைக்கும்னு கேட்குறாங்க. பன்னிரெண்டு பேர்கள் பன்னிரெண்டு சீடர்களும் கேட்குறாங்க. அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றா தெரியுமா? அது வந்து மத்தேயுல பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்துல வருது. பன்னிரெண்டு சீடருக்கு மறுமையில் என்ன கிடைக்குமா? மறு ஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயந்திருக்கிறவர்களாக பன்னிரண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக அவர் என்னங்க அந்த மத்தேயுல பத்தொன்பதாவது அதிகாரத்தில் இருபத்தெட்டாவது வசனத்துல வருது. மறுமை நாள்ல உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா பன்னிரெண்டு சிங்காசனத்தை தேவன் உங்களை வீற்றிருக்க வைப்பாரு, பன்னிரெண்டு இஸ்ரவேலுடைய கோத்திரத்தாருக்கு நீங்க நியாயம் தீர்ப்பீங்கன்னு சொல்லி ஒரு நன்மாராயம் சொல்றாரு. இந்த பன்னிரெண்டு பேர்த்துலதான் ஒருத்தன் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த யூதாஸ் இருக்கிறான். தனக்கு பக்கத்திலே கூட யூதாசுக்கு மறுமையில சிங்காசனம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் சொல்லி நன்மாராயம் சொல்றாரு. அந்த ஒருத்தன் தான் அப்படின்னா நரகவாதி ஆக போறான். தன்னை சுத்தி இருக்கக்கூடிய பன்னிரெண்டு சீடர்கள்ல ஒருத்தன் நரகவாதிங்கிறத இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடியே தெரியல. தெரியாம என்ன சொல்றாரு, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், உனக்கும் மறுமையில சிங்காசனம் கிடைக்குங்கிற நன்மாராயம் சொல்றாரு. இதுல வந்து என்ன, ஏன் இந்த வார்த்தையில வெளிப்படுதுன்னா, மனுஷன் மனிதனுக்கு மறைவான ஞானம் கிடையாது. மறைவான ஞானத்துக்கு சொந்தக்காரன் இறைவன் மாத்திரம்தான். அவன் தான் மறைவானதை அறியக்கூடியவன். பின்னாடி வரக்கூடியது, முன்னாடி நடந்து முடிஞ்சது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும், இதை பத்தியெல்லாம் அறியக்கூடியவன் இறைவன் ஒருத்த மாத்திரம்தான். மற்ற யாருக்கும் மறைவான, எந்த இறை தூதருக்கும் மறைவான ஞானம் கிடையாதுங்கிறது வெட்ட வெளிச்சமான செய்றாரு இயேசு கிறிஸ்து தன்னுடைய தன்னுடைய அந்த வரலாற்றுல அவருடைய வாழ்க்கை நடக்கிற சம்பவத்துல தெல்ல தெளிவாக வெளிப்படுத்துறாரு. ஏன்னா இந்த இடத்துல சொல்லியிருக்கணும், இந்த பன்னிரெண்டு பேர்த்துல ஒருவர் நரகவாதி, பதினோரு பேருக்கு தான் மறுமையில சிங்காசனம் கிடைக்கும் சொல்லியிருக்கணும். சொல்லல, அவர் பன்னெண்டு பேர்த்துக்குமே சிங்காசனம் கிடைக்கும் வாக்குறுதியை கொடுக்குறாரு. பன்னிரெண்டு பேர்த்துக்குமே மறுமையில இறைவன் சிங்காசனத்தை கொடுப்பாரு. நீங்க சிங்காசனத்துல உட்கார்ந்து இஸ்ரவேலின் சமூகத்தாருக்கு பன்னிரெண்டு கோத்திரத்தாருக்கு நீங்க பன்னிரெண்டு பேரும் நியாயம் தீர்ப்பீங்க அப்படிங்கிறார். அதுல ஒருத்தன் தான் யூதாசு, நயவஞ்சகனாக மாறி முனாஃபிக்கா மாறி இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தா நயவஞ்சகன் உள்ள ஒருத்தர் இருக்கிறான், நரகவாதின்னு சொல்லி பின்னாடி ஆக போறான். அந்த மறைவான ஞானம் முன்னாடி இருந்துச்சா? இப்ப மறைவான ஞானம் இல்லை. இப்ப மறைவான ஞானம் இல்லாட்டி அவர் கடவுளாக எப்படி ஆக முடியும்? அதனால இதெல்லாம் சிந்திக்காம என்ன செய்யலாம் சொன்னா, இயேசு கிறிஸ்துவ நீ கடவுளுடைய இடத்துல வச்சு வழிபடக்கூடிய கிறிஸ்துவ மக்கள் சிந்திக்க வேண்டும். அதனால சொல்ல இதெல்லாம் என்ன சொன்னா, இவங்களுக்கு படித்த அந்த படித்த அந்த அறிஞர்கள் விளங்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பலகீனத்தெல்லாம் பார்த்து வணங்கும் போது கடவுளுடைய அந்த பயம் இல்லாம போயிடும். என்ன வேணாலும் தப்பு செய்யலாம், என்ன வேணாலும் தவறு செய்யலாம். அவர் வந்து அப்படிப்பட்ட கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர் இல்லை. அவர் அன்பு, ரொம்ப அன்பே வடிவானவர், அவர் அவர் கண்டிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி நம்முடைய செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் முன்னாடியே அவர் பலியாயிட்டாரு, நம்ம பாவத்துக்கெல்லாம் முன்னாடியே என்ன செஞ்சிட்டாரு, பலியாயிட்டாருங்கிற விஷயத்த அவர் விளங்கி வச்சிருக்காங்க. பாவத்தை துணிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க.
அயல சகோதரர்களே, இறைவன் அன்பு செலுத்துவான், அளவற்ற அருளாளன், தண்டிப்பதில் கடுமையானவன். பாவம் செஞ்சா மறுமையில தண்டிப்பாங்கக்கூடிய அந்த தன்மையில சேர்த்து நம்பிக்கை கொண்டாதான் என்ன செய்வான், கடவுளுக்கு பயந்து பாவத்தை வளர்த்து விலகுவான். என்ன பாவனா செய்யுங்க, நான் அன்பு செலுத்திக்கிட்டே இருப்பேன், என்ன பாவனா செய்யுங்க, நான் மன்னிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னா இந்த சமூகத்துல மேலும் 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 பாவங்கள் அதிகரிக்க ஆரம்பித்து விடும். அதனாலதான் இந்த சிலை வணக்கம் என்பது, அந்த சிலையை வணங்கக்கூடிய அவர் மனிதராக இருப்பார், அவருக்கு பின்னாடி ஒரு சரித்திரம் இருக்கும். அந்த சரித்திரத்துல உலகத்துல வாழும்போது என்னென்ன பலகீனத்தை சந்திச்சாரோ அதெல்லாம் மனுஷன் உள்ளத்துக்குள்ள ஓடும். ஓடும்போது கடவுள் நம்பிக்கையில் ஒரு பலகீனம் ஏற்படும். ஏன்னா இவர் வந்து மனுஷன் மாதிரி உலகத்துல நம்மளை மாதிரி பார்வை உள்ளவர், நம்மளை மாதிரி கேள்வி உள்ளவர், நம்மளை மாதிரி ஞானம் உள்ளவர், இவருக்கு மறைவான ஞானம் கிடையாது, இவர் கடவுள் மாதிரி மறைவானதெல்லாம் பார்க்க மாட்டார், மறைவானதெல்லாம் கேட்க மாட்டார், நம்மளை மாதிரி வாழ்ந்து இவர் எப்படி நம்ம செய்யக்கூடிய பாவத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிடுவாரு, அந்த சிலை இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை விட்டு வெளியில போயிட்டாருன்னா இவர் நம்மளை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, இவங்களுடைய நம்பிக்கை அந்த அந்த கடவுள் நம்பிக்கையில பலகீனம் இருப்பதனால தான் பாவத்தை துணிஞ்சு செய்யறாங்க. ஆனா இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை என்ன தெரியுமா? எங்க இருந்தாலும் இறைவன் அவங்களை பார்க்கறான், எங்க இருந்தாலும் பார்க்கறான். அவனுடைய பார்வை இருக்குதே, அவனை போல பார்வையில ஒரு படைப்பும் கிடையாது. ஒரு மனுஷன் எந்த மனுஷன் நடமாட்டமே இல்லாத ஒரு நான்கு சுவருக்குள்ள போய் கதை அடைச்சுக்கிட்டாலும் அங்கு இறைவன் பார்க்கிறான். பார்க்கறது மட்டும் இல்ல, உன் எண்ணத்தில் ஓடக்கூடிய அலை என்ன அலைகளையும் வருகின்றாங்க கூடிய அந்த அந்த அறிதலுக்கு சொந்தக்காரன் தான் இறைவன். அப்படி ஒரு பார்வைக்கு சொந்தக்காரன் தான் இறைவன். அவன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பேச்சையும் இறைவன் கேட்கிறான். அவனுடைய அவனுடைய கேள்வித்திறனை தாண்டி அவன் அவனுடைய செவியில போய் ஒரு வார்த்தை விழாமல் உலகத்துல யாரும் பேச முடியாது. அவனுடைய பார்வையை மறைச்சு ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அவனுடைய அதிகாரத்தை மீறி உலகத்துல யாரும் இயங்க முடியாதுங்கக்கூடிய அந்த நம்பிக்கையோடு சேர்த்து இறைவனை நம்பினான்னு சொன்னா எந்த இடத்துல இறைவனை பயந்துருப்பான். இறைவனை பார்த்துக்கிட்டு இருக்கான், இறைவனை பார்த்துக்கிட்டு இருக்கான், இறைவனை பார்வை மறைச்சு எதுவும் செய்ய முடியாதுங்கிற அந்த முழுமையான இறையச்சம் உள்ளத்துக்குள்ள வரும். ஆனால் சிலைகளை மனிதனா வழிபடும் போது இந்த சிலைகள் நமக்கு என்ன செய்யும், இந்த சிலை நம்ம தண்டிக்குமா அப்படின்னு மனுஷனுக்குள்ள பகுத்தறிவு வேலை செய்யும். இது என்ன செய்ய போதும், நம்ம கைகளால் செஞ்சு வச்சோம், நாம தான் கலர் கலராக வர்ணம் பூசணும், நாம தான் அதுக்கு போய் என்ன நம்ம எல்லாத்தையும் நம்ம அந்த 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 படைகள் நாம தான் படைகள் படைச்சு வச்சோம், அந்த படைகள் அது எதுவும் செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இவனுக்குள்ள இருக்கக்கூடிய பகுத்தறிவு என்ன செய்யும்னா பாவம் செய்யறதுக்கு துணிச்சலை உண்டாக்கும். அதனால் சிலை வணக்கம் புரியக்கூடியவன்ற பார்க்குறோம், பாவங்களை துணிந்து செய்யக்கூடிய ஒரு மக்களாக மாறிடுறாங்க. இப்போ கூட பார்க்குறோமா இல்லையா, கன்னடத்தை கர்நாடகாவில் இந்த தக்ஷணா கன்னடாவில் இருக்கக்கூடிய அந்த தர்மஸ்தலாங்கக்கூடிய அந்த ஆலயத்தில் பார்க்குறோம். அந்த சிலை வணக்கம் புரியக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆலயம். அங்கே எவ்வளவு பெண்கள் இன்னைக்கு கற்பழிக்கப்பட்டு எவ்வளவு பெண்கள் இன்னைக்கு உயிரோட புதைக்கப்படக்கூடிய அந்த செய்தியெல்லாம் கேட்குறோம் இல்லையா. ஒரு ஆலயத்துக்குள்ளேயே எப்படி நடக்குது, ஒரு ஆலயத்துக்குள்ளேயே இந்த மாதிரி பாவங்கள் செய்யக்கூடிய அந்த ஏன் அந்த கடவுள் பக்தியில ஏன் அப்படி செய்யறாங்க சொன்னா, கடவுளை நம்பும் போதே என்னன்னு கேட்டா அவங்களுக்கு அந்த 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 சிலை வணக்கத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இறைவனை நம்பக்கூடிய விஷயத்தில் உள்ள பலகீனம்.
இவன் நம்ம தண்டிக்க மாட்டார். இதெல்லாம் நமக்கு எந்த இதை கொண்டு எந்த விதமாக நமக்கு ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. சிலைகள் நம்மளை எந்த விதத்திலையும் கண்காணிக்காது, சிலைகள் நம்மளை எந்த விதத்திலையும் நம்மளை வந்து மறுமையில தண்டிக்காதுன்னு சொல்லி மனுஷனுக்குள்ள இருக்கிற ஒரு துணிச்சல் தான் பாவத்தை செய்யறதுக்கு தூண்டுது. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கை மனிதனை பாவத்திலிருந்து என்ன செய்யும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இவனை குறைச்சி இவனை பரிசுத்தவானாக ஆக்கிறது. அதனால சகோதரர்களே, இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கை இருக்குது. இறைவனை யாரும் பார்க்கல, அவன் எந்த விதத்திலும் சிலைகளாக வடிக்க முடியாது. அவன் அகில உலகத்தின் மீது அதிகாரம் செலுத்துகின்றான். அப்படிப்பட்ட இறைவனை நம்பும் போதுதான் எந்த விதத்திலும் மனுஷன் இரவிலோ பகலிலோ தனியாகவோ கூட்டாகவோ எங்க போனாலும் இறைவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா இறைவனுக்கு தூக்கம் கிடையாது, இறைவனுக்கு பலகீனம் கிடையாது, இறைவனுக்கு மனுஷனுக்குள்ள எந்த பலகீனனாலும் எங்க போனாலும் இறைவனை பார்த்துக்கிருக்காங்கிற பயம் இருக்குது, உன்னை பாவத்தை விட்டு பாதுகாக்கும். இது அல்லாம இந்த நம்பிக்கை இல்லாத மற்ற எல்லா நம்பிக்கையுமே ஏதோ இவருடைய துனியாவுடைய உலக தேவைகளுக்காண்டி கடவுளை நம்பிக்கிறார், எனக்கு என்ன செஞ்சு கொடுன்னு சொல்லி அந்த உலக லாபத்துக்காண்டி கடவுளை நம்புவார ஒழிய, இவரை இவர் கடவுள் பயம் உள்ளவராக, கடவுள் பக்தி உள்ளவராக, கடவுளை பயந்து நடக்கக்கூடிய ஒரு மனுஷனாக உருவாக்காது எந்த விதத்திலையும். காரணம் என்னன்னு சொன்னா, நம்மளை மாதிரி பலகீனம், நம்மளை மாதிரி பார்வை, நம்மளை மாதிரி கேள்வித்தனம், நம்மளை மாதிரி மறைவான ஞானம் இல்லாத ஒரு பொருள், ஒரு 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 சிலை, இல்லை அது சம்மந்தப்பட்ட ஒரு மனுஷன், அதை அது சம்மந்தப்பட்ட ஒரு கடவுள் என்னை ஒருபோதும் தண்டிக்க முடியாது, நான் செய்யக்கூடிய பாவத்தை அறியாது சொல்லி என்ன செய்கிறாங்க, துணிச்சலாக பாவம் செய்து தயாராகிறாங்க. அதனால இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த இறைவனை, அதாவது சிலைகள் வடிக்காமல் அகில உலகங்களை பார்க்கக்கூடிய இறைவன், அகில உலகங்களை இயக்கக்கூடிய இறைவன் ஒருத்தர் இருக்கிறாங்கிற நம்பிக்கையோடு நடக்கும்போது நிச்சயமா உலகத்துல மனுஷன் இறைபக்தி உள்ளவனா வாழ்வான். அப்படிப்பட்ட இறைபக்தியை தான் இஸ்லாம் போதிக்குது. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனும் இறைபக்தியுள்ள மனுஷனா மாறிட்டானா எந்த பாவமும் எந்த விதமான குற்ற செயலும் நடக்கவே நடக்காது. அப்படிப்பட்ட கொள்கை தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை. அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு முழு உலகமும் மனிதன் என்னங்க மனிதன் வந்து புனிதனாக மாறி இந்த உலகத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகிறதுக்கு நம்ம எல்லாம் ஒரு காரணமாக ஆக்கிடுவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர்தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.